இயேசு எரிகோவுக்கு சென்று அந்நகர வழியே போய்க் கொண்டிருந்தார். அங்கு சக்கேயு என்னும் பெயருடைய செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் வரி தண்டுவோருக்கு தலைவர். இயேசு யார் என்று அவர் பார்க்க விரும்பினார். மக்கள் திரளாய் கூடியிருந்ததால் அவரை பார்க்க முடியவில்லை. ஏனெனில் சக்கேயு குட்டையாய் இருந்தார். அவர் முன்னே ஓடிப்போய் அவரை பார்ப்பதற்காக ஒரு காட்டு அத்தி மரத்தில் ஏறிக்கொண்டார். இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம்,
சக்கேயு, விரைவாய்க் கீழே இறங்கி வா. இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும்.
அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். இதைக் கண்ட யாவரும்
பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர்.
பாவியிடம் தங்கப் போகிறாரே இவர்.
என்று முணுமுணுத்தனர். சக்கேயு எழுந்து நின்று,
ஆண்டவரே, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுகின்றேன். எவர் மீதாவது பொய்க்குற்றம் சுமத்தி எதையாவது கவர்ந்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பிக் கொடுத்து விடுகின்றேன்.
இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. ஏனெனில் இவரும் ஆபிரகாமின் மகனே. இழந்து போனதைத் தேடி மீட்கவே மானிடமகன் வந்திருக்கின்றார்.
இவ்வாறு இயேசு சக்கேயுவை மனம் மாற்றினார்.